ஏ டங்கா டுங்கா தவுட்டுக்காரி மங்கா சுங்கா மவுசுக்காரி ஏ டங்கா டுங்கா தவுட்டுக்காரி மங்கா சுங்கா மவுசுக்காரி மதுரை ஊருக்குள்ள என் மல்பங்கத்தான் கேளறி உள்ள மதுரை ஊருக்குள்ள என் மல்பங்கத்தான் கேளறி உள்ள.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அத்து பத்த நிக்கிற, ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அத்து பத்த நிக்கிற, பக்கனையா கொஞ்சம் பக்கனையா சமைச்சு வச்ச, என்னை பக்குவமா பார்க்கணுண்டா, பக்கனையா சமைச்சு வச்ச, கொஞ்சம் பக்குவமா பார்க்கணுண்டா.
ஆறாது ஆமா. ஏ அக்கா சருணா ஏ பக்க நீ வர்றது ஏ அக்கா சருணா ஏ பக்க நீ வர்றது அவ மகள இல்ல இல்ல மச்சானுக்கு ஹலோ சொல்லு இல்ல அவ மகள இல்ல இல்ல மச்சானுக்கு ஹலோ சொல்லு ஹலோ சொல்லு hello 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 hello
வந்துருவோம். Hello hello
Hello
hello.
hello
hello hello hello hello hello hello
இடம் ஒண்ணுன்னா சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் சேமா சொன்னா எப்படி இருக்கு? ஏப்பா என்னப்பா அது?
ஹலோ சொல்ல சொன்னீங்க.
ஹலோ நீ சொல்லுமா ஹலோ.
ஹலோ
ஹலோ. அதெல்லாம் இருக்கட்டும், வந்தது வராதுமா ஒரே இங்கிலீஷ் பீஸா தூக்குது.
என்ன
என்ன?
என்ன பண்றது? நம்ம காட்டுப்பாடி கோயில் திருவிழாவில் இந்த மேடையில எவ்வளவு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி,
ஆ
சரி,
உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைய பார்த்தாத்தான் என் பங்காளிக்கெல்லாம் மேலைக்கெல்லாம் ஏறு அப்புறம் இறங்கு
ஆ என்ன அது?
என்னது?
மூச்சுத்தேன்.
பார்த்து மச்சான் பார்த்து, மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சு போயிரும்.
அட அப்படி சொல்லுங்க.
உங்க ரவுசையெல்லாம் ஓரம் கட்டி அங்க வச்சுட்டு வச்சுட்டு மச்சாங்களே கணக்கு ரொம்ப எட்டி இருக்கா அவருக்கு.
பின்னாடி வச்சுட்டு வச்சுட்டு மச்சான் எட்டி இருக்கிறாங்க.
ஏன் மச்சானுக்கு மட்டும் வணக்கத்தை சொல்லுங்க.
மச்சானுக்கு மாட்டியா ரமேஷ் மச்சானுக்கா?
ஏ மருமைய
மருமையானா? சரி, இப்ப ரமேஷ் மருமையனுக்கு வணக்கம் சொல்லணும்.
வணக்கம் சொல்லணும்.
மருமைய வணக்கம் மருமைய.
எங்களுக்கு சொல்ல தெரியாதா?
எப்படி வேற எப்படி சொல்லணும்?
மருமைய வணக்கம் மருமைய.
என்ன என்ன டபுள் மீனிங்கா?
ஏய்
அரைஞ்சு விடுவேன். என்னன்னு சொல்லுமா?
பாட்டு மூலியமா சொல்லுங்க.
ஓ பாட்டு மூலியமா சொல்லுமா?
ஆ
அப்பா சுரேஷ் வாஜிப்பா. ஐயா வாரு சபையரே வயசுல பெரியரே, வாரு சபையரே வயசுல பெரியரே, ஐயா கூடு சபையரே குழந்தை பெரியரே, கூடு சபையரே குழந்தை பெரியரே. ஐயா வந்தனமா வந்தனே வந்து ஜனமுட குந்தானே, வந்தனமா வந்தனே வந்து ஜனமுட குந்தானே. அங்க வரும்பொழுது வாங்கி வந்த பட்டாபூச்சி தந்தானே, வரும்பொழுது வாங்கி வந்த பாட்டுக்காரன் தந்தானே, நாடோடி பாட்டுக்காரன். ஐயா சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசுங்க சந்தோஷமா பாருங்க. ஐயா வெத்தலை போடுங்க விசிலுந்தா வீசுங்க, வெத்தலை போடுங்க விசிலுந்தா வீசுங்க. ஐயா வெத்தலை நான் வெத்தலை வெறுக்க நூறு வெத்தலை வெத்தலையா வெத்தலை இது வெறுக்க நூறு வெத்தலை. நாங்க வாங்கி வந்த ஒத்தையெல்லாம் வாங்கி கூட வெத்தலை, வாங்கி வந்த ஒத்தையெல்லாம் வாங்கி கூட வெத்தலை. ஐயா வந்தனமா வந்தன.
ஏன் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, ஏன் திடீர்னு இழுவையாயிருச்சு?
ஓ நல்லா தான் போகுது. இழுவையும் இல்ல வலுவையும் இல்ல.
ஆ
உங்க எல்லாருமே நான் பயங்கரமா கோவமா இருக்கேன்.
என்னது என்ன கோவம்?
என்ன இந்த மனுஷன் இருக்காரு, இவர் ஃபீல்டுக்கு வரப்ப நான் பிறக்கவே இல்லை.
ஏன்
ஆக்காட்டி யாரும் வந்து கோட்டைச்சாமி எத்தனை திரைப்படத்தில் வாசிச்சிருக்காரு, எத்தனை நாச்சரம்.
இதுக்காக என்ன பண்ண சொல்ற? அவரை போக சொல்லுமா?
நம்ம கிராமிய கலை உலகத்தில் நாலு நாச்சரம் வாசிக்கிற ஒரே ஆள் அவர் தான். அவருக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
அப்படி சொல். ஜோரா கை தட்டுங்க எல்லாரும், ஜோரா கை தட்டுங்க ஒருத்தர்.
யாரு கை தட்ட சொல்ற அவரெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா அவருக்கெல்லாம்?
ஏ
இந்த ஆளுக்கு அறிவு இருக்கா? கீபோர்டுக்கார அவனுக்கு அறிவு இருக்கா?
என்ன அப்படி சொல்ற? எல்லாருக்கும் அறிவு இருக்கான்னு கேட்கிறேன்.
இந்த தொப்பி தொப்பி இந்த தொப்பி இந்த தொப்பிக்கு அறிவு இருக்கா?
அப்ப இங்க எல்லாம் வாசிக்கிறவங்கள அறிவு கட்டு போய் வாசிக்கிறாங்களா? ஏ அவெல்லாம் எவ்வளவு பெரிய கலைஞர்டா ஐயா.
பின்னாடி பேடு யாரு எண்பதாயிரம் ஜாம் ஆயிருக்கான், கொஞ்சம் கூட அறிவு இல்லை அவனுக்கு.
அப்போ இது அறிவு இருக்கிறாலும் உனக்கு மட்டும் தான் இருக்க?
சகப்பு கலை சேர்றது சுத்தமா அறிவு இல்லை.
சேப்பல சரி சுத்த சரி.
ஆமா, இந்த ரோஸ் கலர் பழக சுத்தமா கேவலம் என்ன தெரியாது அந்த பிள்ளைக்கு.
ஏய்
ஏங்க கொஞ்சமாவது அறிவு இருக்கா அவங்க எல்லாருக்கும்?
என்ன தானே உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு முதல்ல.
என்ன பிரச்சனையா?
பிரச்சனை என்னன்னு சொல்லு முதல்ல.
என்ன கை உங்களை அடிப்பியா? இந்த இதெல்லாம் பட்டாம்பூச்சி தெரிய வச்சு கேட்ட அரைஞ்சு விடுவேனா?
இங்க இழுத்து படம் இழுத்து வச்சுட்டேன். அதெல்லாம் வேற ஆட்ட வச்சுக்கணும்னு சொல்லிட்டேன்.
ஏம்மா யாருக்கிட்ட?
அந்த பிள்ளைகிட்ட வச்சுக்கணும். அந்த பிள்ளைகிட்ட அந்த பிள்ளை தான் பம்மி போகும்.
எந்த பிள்ளைகிட்ட?
நான் வச்சுட்டு வச்சுக்க, நீ ஒரு அடி அடிச்சா நான் நாலு அடி அடிப்பேன்.
ஏ சரி இருக்கட்டும்.
ஆ ஏன் கேட்டீங்க?
நான் ஏன் அப்படி கேட்டேன்?
எனக்கு விவரம்.
பட்டாம்பூச்சி சத்தி கச்சேரி வைக்கணும்னு யாரோ ஒருத்தர் சொன்னாங்க. கச்சேரியை கூட்டி வந்தாச்சு.
சரி என்ன
பட்டாம்பூச்சி சத்தி என்னன்னு இருப்பேன், தம்பி காட்டுப்பட்டில் கச்சேரி வைக்கணும், எவ்வளோப்பா கச்சேரின்னு கேட்டிருப்பாங்க.
கச்சேரி வைக்கணும் கேட்டிருப்பாங்க.
யாரு?
சக்தி.
விழா கமிட்டி சத்தியில கேட்டிருப்பாங்க.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
அண்ணே நான் பக்கத்தூர்ல எண்பதாயிரம் பண்றேன், நம்ம ஊருக்கு ஒரு லட்சம் இருப்பேன்.
சரி.
யாரு? சத்திப்பேன் தம்பி.
சத்தி பைய.
அவங்க சொல்லியிருப்பாங்க, தம்பி அவ்வளோலாம் பண்ண முடியாது, முப்பது ரூபாய்க்கு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க.
ஆ இப்போதான் மரியாதைலாம் பேசலாம், பேசு. ஆ ஆ பேசி முடிச்சு
ஒரு வழியா அந்த அண்ணன் பேசி முடிச்சு தொண்ணூத்தி அஞ்சாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கச்சேரி வாங்கிட்டேன்.
தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஒன்பதா?
ஆமா கச்சேரி வாங்கிட்டேன்.
ஓ முகரே. ஆ ஆ கூட்டியாந்தாச்சு.
கச்சேரியை கூட்டி வந்தாச்சு. அவன் மட்டும் தான் தெரியும், தவிர போட்டோ வச்சிருக்கா பாரு.
ஆமா ஆமா, அவன் மட்டும் அவன் மட்டும் போட்டா மட்டும் வச்சிருக்கேன் சொல்றான்.
எத்த எத்த தண்டி எத்த அவன் மைக்கில் சொல்றேன், உன்னோட அவன்
ஏய்
கப்ளிங் ஓச்ச திருப்புறாங்களா? ஐயோ ஐயோ. ஏமா அவனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா கூட்டி வந்திருக்காளுங்க. எந்த ஊரு, யார் யாரு, நீங்க யாராவது எங்க அதுக்குள்ள ஆளக்கணா
என் ஏன் இங்க இருக்கிறேன்.
என்ன பாக்கல பின்னாடி போயிருச்சு பிள்ளை. ஏமா எந்தெந்த ஊர்ல வந்திருக்கிற யாராவது சொன்னீங்களா?
அப்படியா?
ஏன் சொல்லல நீங்க?
அப்ப அவுத்து விட்டுருவோம்.
ரொம்ப நேரமா கட்டினியம்மா.
அது இல்ல, இங்க இல்ல, யார் வந்திருக்கிறது என்னன்னு மேட்ர பாட்டு மூலியமா.
ஓ பாட்டை விட்டு விடவா? ஓ மேட்ரா. எப்பா சுரேஷ் மேட்ரா சொல்லியிருக்காங்க, நான் கூட வேற மேட்ரா நினைச்சிட்டேன். அவன் புத்தி அப்படித்தானே இருக்கேன். ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி.
கச்சேரி நான் கச்சேரி, இந்த நாட்டு பூரா கச்சேரி.
அப்படி கச்சேரி நான் கச்சேரி பட்டாம்பூச்சி கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி பட்டாம்பூச்சி கச்சேரி.
கச்சேரி நான் கச்சேரி, பட்டாம்பூச்சி கச்சேரி.
ஐயா தவுளுதான் தவுளுதான் சுரசோட தவுளுதான் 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 கரமக்கோடி. ஏ இத்தா ஏ இத்தா ஏ அச்ச ஏ அச்ச ஏ அச்ச.
தவளுதான்
அப்படி இசையில நான் சிறந்தவர். அவர் ஊரு திருச்சிங்க. இசையில நான் சிறந்தவர். அவர் பேரு ஆரோனுங்க. ஐயா தப்பேல நான் தப்பேலா கும்பகோணம் தப்பேலா தப்பேலா நான் தப்பேலா தொப்பி கண்ணாடி தப்பேலா.
தபேலா தபேலா
ஐயா பாடுனாலும் பாடுதான் புதுக்கோட்டை பாடுதான் பாடுனாலும் பாடுதான் புதுக்கோட்டை. ஐயா சண்முக பாட்டு பாடு ஜாலியான கச்சேரி சண்முக பாட்டு பாடு ஜாலியான. வர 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 வர. ஐயா பிரேம பிள்ளை பாட்டு பாடு பிக்க போன கச்சேரி பிரேம பிள்ளை பாட்டு பாடு பிக்க போன. வாங்க வாங்க. ஐயா இலக்கிய பாட்டு பாடு ஈஸியான கச்சேரி இலக்கிய பாட்டு பாடு ஈஸியான. அமராசா உண்மையில இந்த மாதிரி டான்ஸ் எங்கேயும் பார்க்கல. கிட்ட வந்து அது பாட்டுக்கு பல்ல காட்டணும்னு ஓட்டு சந்து சந்தா தெரியுது என்னன்னு தெரியல. ஏமா காலையில ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். ஏன்னா அந்த பிள்ளை வந்து ஆடும்போது எச்சி பொழிச்சு பொழிச்சுன்னு மூஞ்ச தெரிச்சிருச்சு. ஆமா அப்படி கச்சேரினா கச்சேரி சத்தியோட கச்சேரி கச்சேரினா கச்சேரி சத்தியோட கச்சேரி. நாகப்பா நான் சொல்றேங்க தங்கமான நான் சொல்றேங்க. அப்படி ஆடியோ ஐயோ ஆடியோ ஆடியோ புதுக்கோட்டை ஆடியோ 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 மாவீரன் ஆடியோ நல்ல ஆடியோ
ஆடியோ ஆடியோ ஆடியோ.
நீங்க மட்டும் பிள்ளை நானுங்க. எங்க பாட்டில பிள்ளை இருந்தா யாரும் கோச்சுக்கிறாதே. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு சொல்லுமா.
பரமசைனா எங்க ஊரு, பரமசைனா எங்க ஊரு, பக்க வந்த சிங்கப்பூரு.
என்ன எவ்வளவு? ஆஹா ஓஹோ ஆ
பரமசைனா எங்க ஊரு, பக்க வந்த கொன்னையூரு. பாருங்களு விளக்க நாங்க வந்த இப்போ இந்த ஊரு.
ரைட். காட்டு பட்டு
பாருங்களு விளக்க நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. ஏயமைனா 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 டேயாலோசை ஏயமைனா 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 டேயாலோசை ஏயமைனா டேயாலோசை ஏயமைனா டேயாலோசை ஏயமைனா டேயாலோசை.
கைதட்ட கைதட்ட கைதட்ட. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு. சூப்பர். எல்லாரும் கை தட்டிட்டீங்க, பரவாயில்ல. ஆனா இந்த கைத்தட்டலை விட கும்மி அடிச்சே பாத்தீங்களா, உண்மையில அழகா இருந்துச்சுல கும்மி அடிக்கையில.
எனக்கு கொஞ்சம் பொறாமையா இருந்துச்சு, எனக்கு அடிக்க தெரியாது.
என்ன உன்னை நான் கூட வேற சொல்ல போறேன், எனக்கு தெரியாது, எனக்கு பொறாமை. எனக்கு மைக்கு
ஏ மைக் நல்லா இருக்கா? இது துப்புனியே எதுவும் ஆயிருச்சு என்னன்னு பார்த்தேன்.
ஏன் நல்லா இருந்தா பாடி கழிச்ச போய் உட்காராக்கிட்டு. ஆமா, அதனால நீங்க விடிய விடிய எனக்கு நம்ம ஊர்ல ஆட்டம் போட்டோட்டம் கட்டாட்டு கச்சேரி அப்படியே சூப்பரா இருக்கும். உங்களுக்காக சிரிக்க சிந்திக்க வைக்க அழகான ஆளுகளை கூட்டி வந்திருக்காப்ல. ஏன்னா கொண்டு வந்திருக்க ஆளுங்க பூரா பொறுக்கி. ஏய் என்னடா கோரச்சா ஏங்குற ஆளுகளை பூரா அப்படி பொறுக்கி பொறுக்கி கொண்டு வந்திருக்கப்பா. பட்டாம்பூச்சி நாடோடி பாட்டுக்காரன் எப்படி அப்படி இருக்கு பாட்டு உங்களுக்காக காட்சியோட காண. என்ன லைவ் தான் போட முடியாடா, ரெண்டு கேமரா இங்கிட்ட ஒண்ணு இங்கிட்ட ஒண்ணு இருக்கு. பரவாயில்ல, சந்தோஷம். என்னம்மா பேசிய மயக்கில் வந்துட்டா கிட்டா பாட போறியாமா?
ஆமா.
உன் பாட்டை கேட்க ஆவலாக உள்ளது, ஆகையால் பாட்டை ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா?